இரண்டென்றான் இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான் மறுதறியிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செய்கை என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாத எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசி புரிகின்றோம்.
என் கேள்வி என்ன கேட்கலாம்?
நாங்கப்பா இந்த வருஷத்து ஹாஸ்பிட்டல் நாடகம் முடிஞ்சுதா தொடங்கலையா சாப்பிட ரொம்ப போட்டீங்கப்பா நாடகம்.
இந்த வருஷம் பிறக்கலையே, நாளை பிறக்கட்டும். நாளைக்கு கேட்க வேண்டியது நீ கேட்டீங்க.
நாளைக்கு மாசப்பிறப்பா வருஷ பிறப்பா?
இது வருஷ பிறப்பு, சித்திரை ஆண்டு பிறப்பு.
ஆண்டுக்கு வருஷம் என்ன வித்தியாசம்?
தமிழில் மட்டும் வச்சுருக்காங்க அப்படி. இது பொங்கலுக்கு பொங்கல் பெரும்பாலும் உழவுகளுக்காக ஒரு விவசாயத்தை நம்பி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உரியதுக்காக ஒருத்தவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் ரொம்ப ஒரு விஷயம் கொண்டாடணுங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. வருஷப்பிறப்பு ஆண்டு பிறப்பு சித்திரை 1ஆம் தேதி தான். சித்திரைன்னா ஆண்டு ஆரம்பிக்கும். வள்ளுவர் ஆண்டு, அவங்களுக்கு கிறிஸ்துவ ஆண்டு, இஸ்லாமியர்களுக்கு முகமது. நமக்கு சாஸ்திரம் நிறைய உண்டு, இந்துக்களுக்கு சாஸ்திரம் நிறைய உண்டு. வள்ளுவன் ஔவை பெரும்பாலும் சமகாலத்தில் இருந்தவங்க. ஔவை மூத்தவா, வள்ளுவன் இளையவன். இவன் அக்கா இவன் தான் கடைசி வள்ளுவன். முதல் குழந்தை ஔவை.
8 குழந்தைகள் உண்டு மத்தியில். 7 7 1 8, இந்த 7 குழந்தைகள் மத்தியில் இருக்குது. மொத்தம் 8 வரும்.
ஔவையாருக்கு வந்து திருக்கோவிலூர் வந்து இடமா சொல்றாங்க. வள்ளூருக்கும் திருவள்ளூருக்கும் திருக்கோவிலூர்ல தான் ஔவையார் வந்து அந்த முதுமை கோலம் வேணும்னு கேட்டு அந்த வழிபட்ட பிள்ளையார் கோவில், பிள்ளையார் வந்து அங்க இருக்கிறது.
அதான் வந்து முதுமை உண்டதுனாலா திருக்கோயிலூரா?
ம்.
அந்த ஸ்தலங்கள்லாம் சரியா தெரியலை.
இதுதான் என்ன சொல்றாங்க, ஔவையாருக்கு வந்து அந்த முதுமை கோலம் வேணும்னு கேட்ட பிள்ளையார் வந்து அங்க திருக்கோவிலூர்ல கோயிலுக்குள்ள இருக்கிறது.
வள்ளுவன் குரலை தமிழ்ச்சங்கம் ஏற்றுக்க மாட்டேங்குதுங்கிற மாதிரி ஒரு தகவல் தெரிஞ்சோன்னா அதை ஏற்றுக்கொள்வதற்காக போய் பாடி சங்கப்பல வரவழைத்து குரலை அங்கே அது ஸ்தாபனம் பண்ணலாம். குரல் வந்து 2 அடி வெண்பா. ஒரு வெண்பான்னா 4 அடி இருந்தால் தான் அதுக்கு பொருந்தும். 4 அடி வேணும், அல்லது 6 அடி வேணும், அல்லது 8 அடி வேணும். 8க்குமே இருக்காது. முதுமை கோலம் கொடுத்த இடம் இந்த மாதிரி தான். அவ பாடியதே 4 நூல் தான் பெரும்பாலும். ஆத்திசூடி, கொன்றை வேந்தன், மூதுரை, நல்வழி என்று 4 நூலை ஏற்றலாம். இந்த நாலுமே குழந்தைகளுக்குரியவரை பெரியவங்களுக்குரியது. பெரியவங்களுக்கு பாடமே தேவையில்லை. குழந்தை பருவத்திலேயே பாடம் கற்றுக்கொண்டால் தான் முழுமையில பாடமே கற்க தேவையில்லையே, இந்த அனுபவம் வந்துடுமே. அதனால வயசானவங்களுக்கு தேவையில்லை.
அதனால வயசானவங்களை திருத்தவும் முடியாது. வயசானவங்களை திருத்தவும் முடியாது.
அது வந்து முத்துல வந்து 5 வளையாது 50 வளையமாங்கிற மாதிரி வளைச்சா ஒடிஞ்சு போகும்.
5ல் வளையாது 50ல் வளையுமான்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க.
ஆனால் பெரியவங்களுக்கு பாடம் கிடையாது. திருமணம் ஆகிற வரையும் தான் உள்ளவங்களுக்கு பாடம் உண்டு. திருமணமாகி ஒரு குழந்தை பார்த்தாச்சுன்னா முடிஞ்சு வச்சு, அப்புறம் நீ முடிவு வந்தாங்க.
அதுக்குள்ள சில தர்மங்களை, நீதிகளையும் தர்மங்களையும் நீ கற்றுக்கொண்டா உலகத்தில் சுகமாக வாழலாம், எவ்விதமான குறையெல்லாம் வாழலாம், உலகம் ஒன்று வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து சாதகர்கள் உலகத்தை தன் வசம் ஆக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. நீங்க பணிஞ்சிட்டாங்கன்னா உலகம் தன்படியே தன் வசம் ஆகி போகும். பணிய மாட்டேங்கிறான், பணிய முடியலை, அதான் உலகம் வசம் ஆகப்பட மாட்டேங்குது.
அடிப்படை காரணம் வந்து உலகம் தனக்கு அந்நியமானதுன்னு நினைச்சுதானே சாமி அடி அடி பணிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க.
அந்நியமான்னு சொல்லும்போது அது அழகுன்னு ஒன்று வருது இல்லையா? அழகு, வசீகரம், கவர்ச்சி, புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, கௌரவம், படோடபம்.
உலகம் தனக்கு அந்நியமா நினைக்கிறதுனால தானே. தானும் உலகமும் வேற வேற இல்ல. இந்த சரீரம் வந்து உலகத்துல உள்ள
சொல்லக்கூடிய படோடபம், ஆடம்பரம் இதெல்லாம் அந்நியம் சொல்ல முடியாது. தன் அலங்காரம் ஆகி போகுது. தன்னை அலங்கரிக்கணும், தான் நாம் ஜொலிக்கணும்,
யாருக்கா வேண்டி சொல்லிக்கணும் சாமி?
உலகம் அதை பார்த்து நம்மளை மதிக்கணும்.
உலகங்கிறது அப்போ தனக்கு அந்நியமா இருக்கிறதுனால தானே அந்த மாதிரி நினைக்க தோணுது.
அது ஏற்கனவே உண்டு, தனக்கு அந்நியங்கிறது இல்லவே இல்லை. அது அப்படித்தான் நினைக்கிறாங்க. இருந்தாலும் அந்த உலகத்தை நம்மளை புகழணும், நம்மளை போட்டணும், நம்மளை பணியணும் அப்படிங்கிற பார்க்குற. அது வந்து பிரகிருதி மாயா சம்பந்தப்பட்டது. அதனால அப்பேற்பட்ட மாயாவை தன் வசப்படுத்த நினைக்கிறான், அது வசப்படாது. நீ அதை பணிஞ்சாங்கன்னா அது உன் வசப்படும். பணியை கற்றுக்காதபடி அகங்காரத்தாலேயே பார்க்குறான், அவன் முடியலை இவனால, அதனால அழிஞ்சு போறேன். பணிஞ்சான அவனை என்ன வேணும் அத்தனையும் செய்யும்.
மயக்கத்திற்கு உரிய பொருள் இருக்கும்போது மயங்கத்தானே ஆகணும்.
மயக்கத்துக்கு ஒரு பொருளுங்கிறத எப்படி நீ கற்பனை பண்ண? நீ
அது பார்த்த உடனே மயக்கம் உண்டாவது இயல்பாவா நடக்குது. அதுக்கப்புறம் இது மாயாவுடைய
மயக்கம் உண்டாக காரணம் உன் எண்ணம். அந்த எண்ணம் அந்த பொருளை பார்த்து அழகாக இருக்கிறது, சுவையாக இருக்கிறது, ரம்யமாக இருக்கிறது என்று நீ அதுக்கு ஒரு அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு கொடுக்கிற, கொடுத்து அதை தன் வசப்பட்டு ஆரம்பிக்கிற.
சாதாரண ஜடசருவத்தை மதிப்பு, அந்தஸ்து, கௌரவம், கீர்த்தி, புகழ் சொல்லி இவ்வளவு நீயே இருக்கு சொல்ற, இவ்வளவு அழகா இருக்கா, இவ்வளவு ரம்மியமா இருக்கா, இவ்வளவு சுவையா இருக்கான்னு சொல்லி இது பண்ற சொல்லிக்கிட்டு அப்புறம் என்னுடைய இது என்று கவனம் ஒன்றும் முறை மாட்டிக்கிறீங்க. நீ அழகு உடனே இது அத்தனையுமே பகவானுக்குரியதுங்கிற மாதிரி நீ அந்த அழகை பூரா அர்ப்பணம் பண்ணிட்டீங்கன்னா எப்படிதான் நீ வர்ணனை பண்ணியோ அந்த வர்ணனை பண்ணாலே எல்லாம் பகவானுடையது என்று பார்த்தீங்கன்னா உனக்கு உடனே ஒன்று நாடி வந்துடும். எப்படி கருத மாட்டேங்க, நான் கருத்து என் வசப்பட்டுக்கணும், பிள்ளைகளை கொடுக்கக்கூடாது. அப்ப பேராசை
பகவானுடைய இருந்தாக்கா அது மயக்கமா வர போறது.
கண்டிப்பா வராது, அப்படியே வராது. அந்த அந்த ஒன்றை விட்டுருக்காங்க. நீ பகவானுடைய எந்த பொண்ணை கட்டினாலும் சரி, பெண்ணை கட்டினாலும் சரி, பொண்ணை கட்டினாலும் சரி, எதை கட்டினாலும் சரி, நீ பகவானுடைய நினைச்சீங்கன்னா மயக்கம் உண்டாகவே உண்டாகாது. என்றைக்கு நீ பகவானுடையது என்று கருதி விட்டாயானால் மாயா செயல் இழக்கும், சரி வலிமை இழக்கும், உன்னை மயக்காது. அதான் முதற் பாடலே அன்னையும் பிதாவும் முன்னொரு தெய்வம் கூட ஒரே ஒரு பாடல் முதற் பாடலே எழுதலாம். அன்னையும் பிதாவும் முன்னொரு தெய்வம். பெரும்பாலும் 50-60 வருஷத்துக்கு மேல கூட கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் ஏற்படவே இருந்தது. 60 வருஷத்துக்கு மேலே இருக்கும். இப்போ அது யார் ஏற்படுதா இருக்க கருதுறா, யார் அதை ஏற்கிறா? அன்னையும் பிதா முன்னர் தெய்வம் ஆதரவு ஆலயம் தாழ உணர்ந்து இல்லறம் மலரம் வந்து ஏ 6 8 தீயர் கொள்வார் ஊருடம் பயக்கன் வீடங்களும் இப்படியே அந்த ஆனாவனாலிருந்து அப்படியே அந்த அச்சரம் பூரா அந்த பாடல வரும். கொஞ்சம் கொஞ்சம் அறம் செய்ய விரும்பு, முதல் பாடல தர்மம் செய்யறதுக்கு விருப்பப்படு. ஆறு ஒரு சினம் போக வேண்டாம். ரெண்டு வார்த்தை தானே, அறம் செய்ய விரும்பு, ஆறு ஒரு சினம், ரெண்டு வார்த்தை எவ்வளவு அடங்கி இருக்குது.
எல்லாம் குழந்தைகளுக்காக நமக்கு தான்.
இல்லறம் அல்லது நல்லறம் அன்று தீயார் தேத்த தீயார் கொள்வர் ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும் எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் ஏவா மக்கள் மூவா மருந்து ஐயம் புகினும் செய்வனச்செய். இந்த ஐய நானா தொடர்ச்சியாக வரும் துணைங்க. இதெல்லாம் உலகத்தில் பசுமரத்தாணி பதிஞ்சு வச்சுன்னா இந்த உலகம் மயக்கம் இருக்கவே இருக்காதியா. இப்படித்தான் உலகத்தை பார்த்தாலும் சரி, உலகம் இயற்கையாகவே தோற்றும். ரொம்ப வனப்பும் வசீகரமாக தோற்றாது. வள்ளுவம் ஆரம்பிக்கும் போது முதல் குறள்லயே முதல் என்ன குறள்லையா?
அகர முதல எழுத்தெல்லாம்.
அகர முதல எழுத்து எல்லாம் வரி வடிவத்தை ஆரம்பிக்கிறான். முதல்ல வரி வடி என்னென்ன உண்டோ அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் ரெண்டு வார்த்தை போட்டான். ஆதிங்கிறது மாயா, பகவன்கிறது பகவான், ரெண்டு பேரும் உரியது. அவங்களோட வாக்குல வந்தது அப்படிங்கிறான். அதே இதை ஆதி பகவான்கிறது தன் அம்மா அப்பா மாதாபிதா முன் வச்சு பாட ஆரம்பிக்கிறான். ஆதி அன்னை, பகவான் தந்தை, அன்னையின் தந்தையின் வாயிலிருந்து வந்தது அப்படிங்கிறான். பெரும்பாலும் அப்போல மகாத்மாக்கள்லாம் மாதாபிதா அவ்வளவு ஒரு உயர்ந்த நிறைய நிறைய விட்டுருந்தாங்க. அவ்வளவு பணிவு, அவ்வளவு சேவை, ஒரு மதிப்பு மரியாதை. இந்த முன்னாடி அவளை திருப்தி பண்ணணும், அவரு நல்லா இருக்கணும் இந்த எண்ணம். இன்றைக்கு அந்த மாதாபிதா யாரும் மதிக்கிறது இல்லை. நம்ம சாந்தா இன்னைக்கு என் மூட்டுக்கப்பட்ட வேஷமானது அன்பர்கள் எங்கெங்கிருந்து என்னென்னமோ எப்படி எப்படியோ பிரார்த்தனை பண்றா. தெரிஞ்சோ தெரியாமலோ பல விதமான தோஷமான குணங்களை வச்சு பிரார்த்தனை பண்ணாலும் அதை லட்சியம் பண்ணாதபடி அவங்களுடைய லட்சியம் என்னவோ, அவங்க எதை அடையணுமோ, என்ன செய்ய, எப்படி அவங்க இருக்கணுமோ, அதுக்கு என்ன செய்யணுங்கிற மாதிரி இந்த வினைகளை களைதல் அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்கிறாங்க.
இந்த வினைகளை களைதல் வரும்போதுதான் அந்த வினைகள் அத்தனையும் இங்கே சூடணும். அந்த வினைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பலமும் தைரியமும் அதுக்குரிய தன்மையும் மாயாவும் பகவான் கொடுத்து ரட்சிக்கிறாங்க. அப்படி ரட்சிப்பதில் என்னென்ன செய்யணுமோ, எப்படி எப்படி அந்த வினைகளை சாப்பிட்டு தீர்க்கணுமோ அந்த தீர்க்கக்கூடிய படம் நடந்துட்டு இருக்கு. முழுமையாக சத்தியமாக எல்லாமே நாடகமே. உண்மையிலே இல்லவே இல்லை. அவர் கஷ்டப்படுறாரா? இல்லவே இல்லை. வியாதியப்பட்டிருக்காரா? இல்லவே இல்லை. மூப்பவருக்கு உண்டா? இல்லவே இல்லை. அவர் என்றும் சுயம் பிரகாசம்தான். அவருக்கு எவ்விதமான மாசுமொழி கிடையவே கிடையாது. ஆனால் நாம் அவரை இன்னும் காணவில்லை. தூரத்தை காண்கின்றோம், அவரை இன்னும் சரியானபடி உணர முடியவில்லை. தூரத்தை கண்டு மயங்கி இதுதான் அவர் நபர்னால உங்களுக்கும் மனதில் ஒரு பயபீதி உண்டாகுது. இப்படி ஆகி போச்சு, இப்படி நடந்து போச்சு, அந்த மாதிரி கற்பனை இந்த பயமா இருந்து உங்களை போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுது. அதை மட்டும் விட்டுருங்க. எந்த வினாடியும் யாம் யாமாகவே இருக்கிறோம். ஸ்தூலத்தின் செயல்பாடு ஒரு அணுப்பிரமாணமாவது இல்லை. ஆரம்பத்தில் தீர்ப்பானே தூரமாக மறையும் போது நைந்து பிஞ்சி நாதார கழிக்கப்பட்டு எப்படி அவஸ்தை பண்ணும், அத்தனை அவஸ்தைப்பட்டான் தீரும். தூரம் தான் அவருடைய அந்த அவஸ்தைப்பட்டு படுமே தவிர அவனுக்கு எவ்விதமான ஒரு தோஷம் உண்டா, ஒரு குணங்கள் உண்டா, ஒரு ஏதாவது ஒரு இன்ப துன்பம் உண்டா, நன்மை நன்மை தீமை உண்டா, ஒன்றும் கிடையாது. அவன் எப்பயும் மாசு மருமத்தவன். முடியக்கூடிய அத்தியாயங்கள் ஒன்று ஒன்றா முடிக்கிட்டே இருக்குது. சாட்சியை பார்த்துட்டே வாங்க. சாட்சிக்குள்ள இறங்க வேண்டாம். இறங்குனா கலக்க பயம் தான் உண்டாகும்.
காட்சி முடிக்கவே இல்லை, காட்சி உலகத்துக்கு. அவர் என்ற முன்னாடி ஆனந்தமே. எல்லா வேஷம் போட்டுக்கொண்டு நடிக்கிறார், அனைத்து வேஷமாக இருக்கிறார். அந்த பாட அனுபவத்தின் நிமித்தம் இந்த நாடகம் நடைபெறுகிறது. எல்லாம் ஒருவனே, எல்லாம் ஒருவன் பொருளே, எல்லாம் ஒன்றேங்கிற மாதிரி நிலை வரும் பரியந்தம் இந்த காட்சி அந்த கலக்க வரைக்கும் கொண்டு இருந்துகிட்டே இருக்கும். அந்த நிலை பெற்று விட்டோமானால் ஒண்ணுமே இருக்காது.
அந்த நிலை யார் அடியார்கள் பெறணும்,
அவசியம் பெறணும்.
அதுதான் இப்போ இந்த நாடகமே நடக்குது.
அதோட அந்த நிலையை கொடுப்பதற்காகவும் அது நீங்கள் பெறுவதற்காகவும் நடக்கிறது. இது வாய்ப்பாடம் அல்ல, அனுபவ பாடம். எல்லா அன்பரும் அவசியம் பெறுவார்கள். அனாயாசமாக எல்லா காரியங்களும் பண்ணி வந்தானே கண்ணன். ஒரு காரியமா அவன் பிறந்ததிலிருந்து பிராயத்திலிருந்து கடைசி வரைக்கும் அவன் பாகவ கிருஷ்ணனை வரலாறு பூரா படிச்சு புராணம் படிச்சவங்க கூட கேட்டவங்க தான். ஒவ்வொரு அசுராலும் எப்படி வர மாட்டாங்க, இவ்வளவு விளையாட்டாட்டமா செய்யறாங்க. கொஞ்சம் கூட ஒரு கஷ்டமோ அது ஒரு பயமோ அல்லது அதுக்கு வேறு வேறு விதமான குணங்களோ அவங்களுக்கு இல்லவே இல்லை. ஒரே புன்முறுவல், விளையாட்டாக பண்றான், திரும்பி சிரிப்பும் வேடிக்கையாக பண்றான். கஷ்டத்தோடு பண்ணவே இல்லை, ரொம்ப சிரமத்தோடு பண்ணவும் இல்லை, ஆயாசப்படவும் இல்லை. முடியலையே முடியலையேங்கிற மாதிரி எந்த அவனுக்கு இல்லவே இல்லை, எந்த தோஷ குணங்களும் இல்லை. அப்படி பண்ணவன் கடைசியில் என்ன ஆச்சு? சரீரத்தில் ரத்தம் எடுத்து மிதக்க விட்டான், ஒரு சின்ன பானம் வச்சுட்டான், நொண்டி குதிரைக்கு செருக்குனா ஜாக்கான். இதில் முடியலையே முடியலையே, நான் இப்படி அவசரப்படுறேன்னு இப்படிலாம் உங்களை ஓரம் பண்ணவே எனக்கு யாராச்சும் ஏற்று பார்க்குறீங்களா, இப்படி கை விட்டுங்களே, மனதை கிண்டி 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 சாகடிக்கிறான். அதுக்கு முன்னால கண்ட கண்ணனும் இப்ப காணக்கூடிய கண்ணனும் எப்படி இருந்தாங்க?
ஒருவன் தானே, ரெண்டு பேர் இல்லையே. மனதை ஒருமித்து பண்ணிட்டீங்கன்னா போதும், வேற ஒன்றும் வேண்டாம். ஒரே எண்ணம் எல்லாம் ஒருவனே, ஒரே எண்ணம் எல்லாம் ஒன்றே. நாமரூபமும் இயக்கமும் தோற்றும் போது ஒருவனே. நாமரூப நாசமாகி அந்த ஒருவனு நாமானால் தோற்றுவது இருப்பது ஒன்று, தோற்றுவதல்ல, அங்க இருப்பது ஒன்று. நிறைய படிக்க தேவையில்லைம்மா, நிறைய கேட்கவும் தேவையில்லை, நிறைய எண்ணி எண்ணி பார்த்து மதனம் பண்ணி அப்பேதம் பண்ண தேவையில்லை. இப்ப சுருக்கமாக நான் ஒரு 4-5 இது எடுத்துக்கொண்டு ரெண்டு ஒரு சாதாரண உட்காந்துருக்கும்போது ஒரு கையை சும்மா கையை வச்சு அமைதியாக உட்காந்து இது பண்ணும்போது இந்த சில 4, 5, 6 வார்த்தையை மட்டும் எண்ணி பாருங்க, தன்படி அனுபவம் கொள்ளும். வேறு ஒரு எண்ணம் வேண்டாம். எல்லோரும் நல்லவர்களே, எல்லோரும் நம்மவர்களே, எல்லாம் நலமே. தீமையோ தீயவர்களோ இல்லவே இல்லை, தீய செயல்களும் இல்லை, தீய காட்சிகளும் இல்லை. மனம் இருக்கிறது, தோற்றுகிறது. மனதை எல்லாம் மீன் சம்பிரம் அர்ப்பணம் பண்ணியாச்சுன்னா மனம் எங்க இருக்கும்? எங்க காட்சி தெரியும்? எந்த காட்சியை கண்டு மயங்க போறே, கவலைப்பட போறே, துக்கப்பட போறே? ஒன்றும் ஒரு சாதனையும் பண்ண வேண்டாம்மா. மூச்சடக்க வேண்டாம், மந்திரம் ஜெயிக்க வேண்டாம், வாயு கட்டுப்பாடு பண்ண வேண்டாம். பட்டினியாக கிடந்து விரதம் இருந்து உடம்பு உதத்தி ஒன்றும் பண்ண வேண்டாம். சும்மா கொஞ்சம் சும்மா இரு. பூதகரமாக எழுச்சி எழுச்சி பண்ணத்தான் செய்யும் உலகம். அப்படி வந்தால்தான் உலகம். வினோதமான காட்சிகள், வினோதமான வார்த்தைகள் இப்படி தோற்றத்தான் செய்யும். அதை கண்டு ஏன் பயப்படணும், ஏன் கலக்கப்படணும், ஏன் சந்தேகப்படணும், ஏன் சஞ்சலப்படணும்? அங்கதான் எல்லாம் ஒருவனே எல்லாம் ஒன்றுங்கிறது கைவிடுக்கும்.
அந்த ஒருவனுக்கு அந்நியம் எதுவும் இல்லவே இல்லை. அந்த ஒன்றுக்கு அந்நியம் எதுவும் இல்லவே இல்லை. எல்லாமாய் ஏகமாய் எங்குமாய் அந்த ஒன்றே இருக்கிறது. புழுப்பூச்சி முதற்கொண்டு அனைத்து ஜீவகோடிகளும் நம்முடைய உறவு சுற்றங்களும் அண்ணா தம்பி அக்கா தங்கை மாமன் மச்சான் எல்லா ஜீவசுரங்களும் இந்த ஒருவன் தான் இருக்கிறான். இருந்து கொண்டு அந்த வேஷத்துக்கு நடிக்கிறான், அவ்வளவுதான். போட்ட வேஷத்துக்கு அந்த புண்ணிய பாப கணக்குக்கு அந்த கணக்கு தீர்வதற்கு எப்படி நடிக்கணும் நடிக்கிறான். இதை கண்டு ஏன் விரோதப்படுத்தணும், ஏன் விசித்திரப்படுத்தணும், ஏன் சங்கடப்படணும்? நடப்போ நடக்கட்டும் போ, நாம சும்மா இருப்போம். ஒன்றும் வேண்டாம், நீ வேண்டும், அவ்வளவுதான். என்ன வேண்டாம் ஐயா, கோடான கோடி என்ன குற்றாங்கிற அத்தனை ஒண்ணும் வேண்டாம். எல்லா கதையும் யாமே ஒண்ணும் வேண்டாம், ஆனால் நீ வேண்டும். ஏதாவது கேட்டு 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 நம்ம மனம் கெட்டு போகுது, மாசு விட்டு போகுது, குணநகத்தில் சிக்கல் பட்டு போகுது. ரெண்டு பேரும் விட்டு முடிஞ்சு போச்சு கதை. அவனை தாங்கிக்கிறதுக்கு அவன் காத்துக்கிறான், இப்படியே காத்துக்கிறான். அவனாகிய மேனிகை அன்பை வளர்த்தோன் மடக்கி கொண்டான் எம்மை தன்னை என்று அவனோடு ஐக்கியப்படுத்திக் அவனுடைய வேலை. ஏன் போய் சேர முடியுமா? அவசியம் முடியும். நாடகத்தை சாட்சியா பார்த்துக்கிட்டு வாங்க, காட்சிக்குள்ள விழுந்துட வேண்டாம். ஹரே ராம் ஹரே ராம்.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.